ஒரு பாட்டு வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டு வந்த பிறகு அந்த சிங்கர் அங்கே வந்து ஒரு சிங்கர் என்ன சொன்னாங்கன்னா, வார்த்தைகள் வழுக்கிட்டு போகுது அப்படின்னு அந்த என்கிட்ட சொன்னாங்க. இந்த முத்துக்குமாரோடைய லிரிக்ஸ் வந்து டியூனுக்குள்ளாடி வழுக்கிக்கிட்டு போகுது, என்னால் ரொம்ப ஈஸியாக இருக்குது பாடுறதுக்கு அப்படின்னு என்ன சொல்லி பெருமையாக சொன்னாங்க. அதை நான் போய் அங்கே அவர் சொன்னால் அவர் கேட்கவே இல்லை, இல்லை கண்டுக்கவே இல்லை. நான் சொல்கிறது அது கன்சிடர் பண்ணலை. எனக்கு ரொம்ப என்ன இப்படி நம்ம ஒரு பெரிய விஷயத்தை எதுன்னு சொல்கிறோம், அதை ஒத்துக்க கேட்க மாட்டேங்கிறாருன்னு நம்ம தான் அதை புரியுது. என் முகத்தை என் மோடி புகழாத அப்படின்ற மாதிரி எடுத்துட்டாருன்னு நினைக்கிறேன். அப்போ அதுலேருந்து நான் எதுவும் சொல்கிறதே இல்லை அவர்கிட்ட. இந்த லிரிக்ஸ் வந்து வியந்த அப்படின்னு சொல்கிறதே இல்லை. ஏதாவது புத்தகம் படிச்சு சொல்லுவேன், அப்படிதான் சொன்னதை தவிர நம்ம பாட்டு நாம தான் எழுதுறோம், அப்போ நம்மகிட்டே ஏன் சொல்லிட்டு வந்துக்கிறார் மாதிரி அவர் நினச்சிட்டாருன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
அதனால் அதுலேருந்து அவர் பாட்டை வந்து வியந்து நான் சொன்னேன், அவர் முன்னாடி சொன்னதே இல்லை. வெளி நண்பர்கள்ட்டையோ அங்கே பார்க்காம சொல்லுவேன்.
மத்தவங்கட்ட தான் அவரோட புகழ். அவர் முன்னாடியே புகழ்றது பிடிக்காது அவருக்கு.
அவர் அதான் ஒரு நாள் சொன்னதுக்கு அது ஒத்துக்கல அவர்.
ஓகே.
ஒரு கவிதை ஒரு பாடலாசிரியர் ஒரு பாடகி சொன்னாங்க, உங்களுடைய வார்த்தையில வந்து வழுக்கிட்டு போகுது அப்படின்னு சொன்னாங்கன்னு சொன்னேன்.
ம். ம்.
அது கன்சிடர் பண்ணலை. அது எனக்கு வந்து என்னை வந்து ரொம்ப அது குறைச்சி மதிப்பிட்ட போல ஆயிடுச்சு எனக்கு.
ம். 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 ம்.
ஐயோ இது நம்ம சொல்கிறோம் அவர் ஒன்றும் சொல்லவே மாட்டேங்கிறாரு அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன்.
ம். ம்.
ஆனால் அது அவர் வந்து பிடிக்கல அவருக்கு.
ம். ம்.
அது அது பெரிய விஷயமா அது அது அப்படின்ற மாதிரி நினச்சிட்டாருன்னு நினைக்கிறேன்.
ம். <laughs> ஓகே.
அதனால் அதுக்கப்புறம் நான் அந்த பாட்டுமே நான் அவர்கிட்ட போயிட்டு ஆனால் அந்த பாட்டு லிரிக்ஸ் சூப்பர் அப்படின்னு சொன்னதே இல்லை.
ம்.